Disciple asks the Guru, "What do I do with anxiety?" The Guru replies, "Don't react." ஒரு சிஷ்யர் குருவை பார்த்து கேட்கிறார், எனக்கு பதற்றம் ஏற்படும் பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? குருவின் பதில், எந்த எதிர்வினையும் ஆற்றாதே, எதுவும் செய்யாதே. குரு சொன்ன பதில் மிகவும் எளிமையானது, ஆனால் ஆழமானது. நமக்கு ஏதேனும் ஒரு பதற்றம் வரும் பொழுது நமது மனம் உடனடியாக எதையாவது செய்து அதிலிருந்து தப்பிக்க பார்க்கும். ஒன்று அந்த சூழலை மாற்ற நினைப்போம், அல்லது தேவையில்லாமல் எதையாவது செய்து அந்த பதற்றத்தை இன்னும் அதிகமாக்கி விடுவோம். இதுதான் எதிர்வினை. பதற்றம் என்பது ஒரு எண்ண அலை மட்டுமே. அதற்கு உடனடியாக எதிர்வினை காட்டும் போதுதான் அது பெரிதாகிறது. பதற்றத்தை பதற்றமாக மட்டும் பார்த்து விட்டுவிட வேண்டும். அதோடு சண்டை போடக்கூடாது. எந்த தீர்வும் தேட அவசரப்படக்கூடாது. உங்களுக்குள் ஒரு பதற்றம் எழும்போது அதை ஒரு சாட்சியாக நின்று கவனியுங்கள். எனக்கு இப்பொழுது பதற்றமாக இருக்கிறது என்பதை மட்டும் உணருங்கள். அந்த பதற்றத்தில் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். யாரிடமும் விவாதிக்காதீர்கள். அமைதியாக உட்கார்ந்து அந்த உணர்வு உங்களுக்குள் எப்படி வந்து போகிறது என்று பாருங்கள். நீங்கள் எதற்கும் எதிர்வினையாற்றாமல் இருக்கும்போது எந்த ஒரு உணர்வும் நீண்ட நேரம் நிலைக்காது. பதற்றத்தை எதிர்த்து போராடுவதை விட அதை அனுமதித்து அமைதியாக கவனிப்பதே அதிலிருந்து விடுபடுவதற்கான சிறந்த வழி. நெருப்பிற்கு விறகு போடவில்லை என்றால் அது எப்படி தானாக அணைந்து விடுமோ, அதுபோல உங்கள் எதிர்வினை இல்லாத போது பதற்றமும் தானாகவே மறைந்துவிடும். எதிர்வினை இல்லாத பதற்றம் அமைதியாக மாறிவிடும். அமைதி வந்தால் பதற்றம் தானாகவே கரையும். I am Legend of Manoj.